இன்னைக்கு 10th standard புக்லேருந்து இயல் 1லேருந்து இயல் 9 வரைக்கும் இருக்க கலைச்சொல் பார்ப்போம். புக்கில் இருக்கிற மாதிரி டைரக்டா படிச்சா ஞாபகம் இருக்க மாதிரி தெரியும். 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்தா கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ஒரு ஒரு கொஸ்டினுக்குமே 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். எத்தனை பேர் 50 out of 50 எடுத்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப வீடியோக்குள்ள போலாம். இயல் 1, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. வவல்.
விடை உயிரெழுத்து. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. கான்சனன்ட். விடை மெய்யெழுத்து. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஹோமோகிராஃப். விடை ஒப்பெழுத்து. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. மோனோலிங்குவல். விடை ஒரு மொழி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. கான்வர்சேஷன். விடை உரையாடல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. டிஸ்கஷன். விடை கலந்துரையாடல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஆக்சிமோரன். விடை சொல்முரண். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஆன்டிதிசிஸ். விடை எதிரிணை இசைவு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. பேரடாக்ஸ். விடை முரண்படு மெய்மை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. கிளைமாக்ஸ். விடை உச்சநிலை. இயல் 2, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஸ்டார்ம். விடை புயல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. பிரீஸ். விடை நிலக்காற்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. டார்னடோ. விடை சூறாவளி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. சீ பிரீஸ். விடை கடற்காற்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. டெம்பஸ்ட். விடை பெருங்காற்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. வேர்ல்விண்ட். விடை சுழல் காற்று. இயல் 3, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. கிளாசிக்கல் லிட்ரேச்சர். விடை செவ்விலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. Epic literature.
விடை காப்பிய இலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. டெவோஷனல் லிட்ரேச்சர். விடை பக்தி இலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. Ancient literature. விடை பண்டைய இலக்கியம். இயல் 4. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ரீஜனல் லிட்ரேச்சர். விடை வட்டார இலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஃபோக் லிட்ரேச்சர். விடை நாட்டுப்புற இலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. மாடர்ன் லிட்ரேச்சர். விடை நவீன இலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. நேனோ டெக்னாலஜி. விடை மீநுண் தொழில்நுட்பம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. Cosmic race. விடை விண்வெளி கதிர்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஸ்பேஸ் டெக்னாலஜி. விடை விண்வெளி தொழில்நுட்பம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. Ultra violent race. விடை புற ஊதா கதிர்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. பயோடெக்னாலஜி. விடை உயிரித் தொழில்நுட்பம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. Infrared race. விடை அகச்சிவப்பு கதிர்கள். இயல் 5. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. எம்ப்ளம். விடை சின்னம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. இன்டலெக்சுவல். விடை அறிவாளர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. தீசிஸ். விடை ஆய்வேடு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. சிம்பாலிசம். விடை குறியீட்டியல். இயல் 6. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஏஸ்தெடிக்ஸ். விடை அழகியல், முருகியல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. டெர்மினாலஜி. விடை கலைச்சொல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஆர்டிஃபேக்ட்ஸ். விடை கலைப்படைப்புகள்.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. மித்.
விடை தொன்மம்.
இயல் 7. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. கான்சுலேட்.
விடை துணை தூதரகம்.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. பேட்டன்ட். விடை காப்புரிமை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. டாக்குமெண்ட். விடை ஆவணம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. கில்ட். விடை வணிகக் குழு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. இரிகேஷன். விடை பாசனம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. டெரிட்டரி. விடை நிலப்பகுதி. இயல் 8. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. பிலீஃப். விடை நம்பிக்கை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. பிலாசபர்.
விடை மெய்யியலாளர்.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ரினைசன்ஸ். விடை மறுமலர்ச்சி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ரிவைவலிசம். விடை மீட்டுருவாக்கம். இயல் 9. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஹியூமானிசம். விடை மனிதநேயம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. கல்ச்சுரல் பவுண்டரிஸ். விடை பண்பாட்டு எல்லை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. கேபினெட். விடை அமைச்சரவை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. கல்ச்சுரல் வேல்யூஸ். விடை பண்பாட்டு விழுமியங்கள். ஸோ கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷனோட பார்க்கலாம். Thank you.